கோயில் பிரகாரத்தை ஒரு முறை சுற்றினால் இறைவனை அணுகுதல் பலன்கள் கிடைக்கும். அதாவது இறைவனிடம் நெருக்கமாக பிரார்த்தனை செய்வதை குறிக்கிறது. 3 முறை கோயில் பிரகாரத்தை சுற்றினால் மனதில் உள்ள சுமை குறையும். மனதில் அதிக வலிகள் இருப்பவர்கள் கோயிலை 3 முறை சுற்றி வருவதன் மூலம் மனதில் உள்ள கவலைகள் குறையும். கோயில் பிரகாரத்தை 5 முறை சுற்றி வருவதன் மூலம் இஷ்ட சித்தி கிடைக்கும். அதாவது நீங்கள் விரும்பும் சாதனை, நிறைவு, வெற்றி கிடைக்கும். 7 முறை கோயிலை சுற்றி வருவதன் மூலம் காரிய ஜெயம் கிடைக்கும். அதாவது காரிய தடைகள் நீங்கும், எதிலும் ஜெயம் உண்டாகும். கோயில் பிரகாரத்தை 9 முறை சுற்றி வருவதன் மூலம் சத்ரு நாசம் அழியும். 11 முறை சுற்றி வருவதன் மூலம் ஆயுள் விருத்தி அடையும். 13 முறை சுற்றி வருவதன் மூலம் பிரார்த்தனை சித்தி உண்டாகும். அதாவது உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். கோயிலை 15 முறை சுற்றி வருவதன் மூலம் தன பிராப்தி உண்டாகும். கோயில் பிரகாரத்தை 17 முறை சுற்றி வருவதன் மூலம் தானியம் சேரும். 19 முறை சுற்றி வருவதன் மூலம் ரோக நிவர்த்தி உண்டாகும். 21 முறை சுற்றி வருவதன் மூலம் கல்வி விருத்தி அடையும். கல்வியில் சிறந்து விளங்க முடியும் என்று சிறந்து விளங்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் நினைப்பவர்கள் 21 முறை சுற்றுவதன் மூலம் பலன்களை பெறலாம். 23 முறை சுற்றி வருவதன் மூலம் சுக சௌகரியம் கிடைக்கும். 108 முறை கோயில் பிரகாரத்தை சுற்றி வருவதன் மூலம் புத்திரப்பேரும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.